யாழ்ப்பாணத்துல மிக பிரம்மாண்டமான முறையில NOLIMIT வந்து தங்களுடைய காட்சியறையை திறந்து வைத்திருக்கிறார்கள் பத்து முப்பது மணி அளவுல. பாருங்க, இது கவுண்டர், இது எவ்வளவு கவுண்டர் இருக்கு இதுல பாருங்க. நல்ல டிஃப்ரெண்டான ஷூ எல்லாமே இருக்குது, நல்லா இருக்கு. NOLIMITல இன்றைக்கும் நாளைக்கும், அதாவது மூன்றாம் திகதியும் நான்காம் திகதியும் இரண்டு நாட்களுமே இருபது வீதம் டிஸ்கவுண்ட் கொடுத்துட்டு இருக்கணும். கட்டாய நீங்களும் ரெண்டு நாளைக்குள்ள வந்து எடுத்துக்கொள்ளுங்க. ஆண்களுக்கான சகல ஆடைகளும் இருக்குது.
எல்லாம் NOLIMITக்கு வாங்க, அக்கௌண்ட் ஐடியை ஃபாலோ பண்ணுங்க.
இவன் கொடுத்ததுக்கு மேல போறேன். Chumma oru trip நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். மீண்டும் ஒரு காணொலி மூலம் உங்களை சந்திக்கிற மிக்க மகிழ்ச்சி. இன்றைய தினம் பாத்தீங்க அப்படின்னா யாழ்ப்பாணத்துல மிக பிரம்மாண்டமான முறையில NOLIMIT வந்து தங்களுடைய காட்சியறையை திறந்து வைத்திருக்கிறார்கள் பத்து முப்பது மணி அளவுல. உங்களை எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், ஒரு மாதத்துக்கு முதலே NOLIMIT என்றது யாழ்ப்பாணத்துக்கு வரப்போகுது அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயமா இருக்குது. இன்றைய தினம் மிக பிரம்மாண்டமான முறையில எல்லோருடைய மக்களும் வந்து இங்க தங்களுக்கு தேவையான பொருட்களும் சரி எல்லாமே தங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கணும். என்னென்ன பொருட்கள் எல்லாமே என்னென்ன விலைக்கழிவுல போகுது அப்படின்றத இந்த காணொலியில பார்ப்போம்.
இன்னைக்கு கிராண்ட் ஓப்பனிங் வந்த எல்லாருக்குமே ரொம்ப நன்றி.
வாங்க போகலாம்.
நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம்.
எல்லோருக்குமே இனிய புது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, தைப்பொங்கலுக்கான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, உங்களுடைய இந்த நாட்டில் மூன்றாம் தேதி மற்றும் நான்காம் தேதிகளில் உங்களுக்காக விசேட விலைகளை அறிவிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதேபோல ஆடைகள், அணிகலன்கள், அனைத்து விதமான பொருட்களை உங்களுக்கு ஆடைகள் வாங்கி தரித்துக் கொள்ள
NOLIMITோட என்ட்ரன்ஸ்லயே பாத்தீங்க அப்படின்னா எங்க பக்கத்துல யாழ்ப்பாணத்தை பிரதிபலிக்கக்கூடிய முகமாக, அதாவது யாழ்ப்பாணத்தினுடைய பண்பாடு கலாச்சாரங்களை பிரதிபலிக்கக்கூடிய மாதிரியான விஷயங்களை இதுல காட்சிப்படுத்திருக்கணும். பாத்தீங்க அப்படின்னா தெரியும் உங்களுக்கு. யாழ்ப்பாண லைப்ரரியும் சரி, அவங்களுடைய கலாச்சார நிகழ்வுகளையும் எல்லாமே இதுல பாருங்க, பனை மரங்கள் அது எல்லாமே இதுல காட்சிப்படுத்திருக்கணும்.
உங்களுக்கு ஆடைகள் வாங்கி பரிசு எல்லோருக்குமே புதிய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, இந்த தைப்பொங்கலுக்கான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, உங்களுடைய இந்த நாட்களில் அனைத்து விதமான பொருட்களையும் எல்லோருக்குமே ஒரு மகிழ்ச்சிகரமான விடயமாக இருக்கும். அந்த வகையிலே உங்களுக்கு ஆடைகள் வாங்கி பரிசு
தரம் வாய்ந்த ஒரு அனுபவத்தை கொடுக்கணுன்றதுக்காக தான் எங்களோட இலங்கையில் இதே காய்ச்சலையே இதே அதே ஒரு அனுபவத்தை தரக்கூடிய வகையில் நாங்கள் இதை திறந்திருக்கின்றோம். இந்த காய்ச்சலைக்கு யாழ் மக்களாகிய உங்கள் அனைவரையும் நாங்கள் வரவேற்கின்றோம்.
இது எல்லாமே பாத்தீங்கன்னா சமையலறை பொருட்கள் எல்லாமே, அழகுக்கு வைக்கக்கூடிய பொருட்கள் எல்லாமே இருக்குது. இது பாருங்க, இது ஒவ்வொன்றுமே இப்ப நாங்க கடுகா சீரகமா எதென்றாலுமே இதுக்குள்ள போட்டு அளவாக வைக்கக்கூடிய அழகாகவும் இருக்கக்கூடிய பொருட்கள் எல்லாமே இதுல இருக்குது. இங்க பாருங்க, இந்த இதுக்கு தனித்தனியா எல்லாம் எழுதி வச்சுக்காங்க. இதுல இந்த காஃபி, சுகர், டீ பவுடர் அந்த அப்படி அப்படியே ஒவ்வொன்றுக்கும் தனித்தனியா இருக்குது. அப்ப அதுக்குள்ள நாங்க போடக்கூடிய மாதிரி இருக்குது. இங்க பாருங்க, இதுகள்லயே நான் சொன்ன மாதிரி இந்த அழகா இருக்குது. இந்த சின்ன சின்ன பொருட்கள் எல்லாமே பெரிய இடங்களை பிடிக்காது இது வீடுகள்ல. இதுகள் மட்டும் இல்லாம இங்க பாத்தீங்கன்னா இது கூட சமையலறைக்கான எல்லா பொருட்களுமே இதுல இருக்குது. பழக்கூடைகள் சரி, ஒவ்வொன்று ஒண்ணு சின்ன சின்ன ஏதாவது டெசர்ட் அப்படியான வைக்க கூட இந்த இடங்கள் எல்லாமே இருக்கு. இதுல பார்த்து அழகா எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இது மட்டும் இல்லை, இங்கால பாருங்க, போக போக போய்கொண்டே இருக்கிறோம். இது பாருங்க, நல்லா அழகா இருக்கு இந்த இடம் எல்லாமே. இங்க பாத்தீங்க அப்படின்னா ஒரு சின்ன இடத்துக்குள்ள எல்லாமே வைக்காம பெரிய ஒரு பரந்த ஒரு இடத்துல ஒவ்வொன்றுக்குமே தனித்தனியா எல்லாருக்குமே இலகுவாக அந்த நிறைய பேர் வந்தா சமாளிக்கக்கூடிய மாதிரியான பெரிய ஒரு இடமும் இதுல இருக்குது. முந்திதான் பெரிய கப்ல ஆட்கள் வந்தா டீ கொடுக்கறது. ஆனா இப்ப இப்படி ஒன்று இருந்தா கொஞ்சமா டீ ஊத்தி எல்லாரும் கொடுக்கலாம். இது பாருங்க, இது கொஞ்சம் அழகா இருக்கு, நல்லா இருக்கு. அதுக்கு ஒவ்வொன்றுக்கும் சின்ன சின்ன கப்புகள் இப்படி இருக்கு. நோ லிமிட்டுக்குள்ள பாத்தீங்க அப்படின்னா ஒரு பெரிய ஒரு பூந்தோட்டமே இருக்குன்னு சொல்லலாம். இதெல்லாமே பார்க்கும்போது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இதெல்லாமே இயற்கையான பூக்கள்னு நினைப்பீங்க. உண்மையா அது இல்லை, இதெல்லாமே செயற்கையான ஒரு பூக்களா தான் இருக்குது. ஆனா நேர்ல பாத்தீங்க அப்படின்னா இப்ப வீடியோல பார்க்கக்குள்ளே உங்களுக்கு தெரியும் இது உண்மையான பூ மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லி. இல்லை, இது உண்மையாவே ஒரு செயற்கையான பூவா தான் இருக்குது. அவ்வளோ அழகா ஒரு பூந்தோட்டத்துக்குள்ள இருக்கிற மாதிரி இருக்குது. இங்க பாருங்க, இங்கால இங்க எல்லா இடமும் அழகா இருக்குது. நோ லிமிட்ல பாத்தீங்க அப்படின்னா எல்லா பொருட்களுமே, இப்ப நீங்க வீட்டுக்கு தேவையான பொருட்களும் சரி, ஆடைகள் சரி, இப்படி ஒவ்வொன்று ஒவ்வொன்று கலர் சாதன பொருட்கள்னு சொல்லி ஒவ்வொன்று ஒன்றுக்கும் தனித்தனியான இடங்கள் எல்லாமே ஒதுக்கி வச்சுக்கணும். இது பாத்தீங்கன்னா அலங்கார பொருட்களுக்குன்னு தனியாக ஒதுக்கி வச்சுக்கணும். நீங்க பாருங்க, அழகழகான இடங்கள். இங்கால ஆஹ் பூக்கள் அப்படி அந்த செட்டப்புகள் எல்லாமே இங்கால தனியாக வச்சிருக்கணும். எல்லாமே அலங்கார பொருட்கள் தனியாக வச்சிருக்கணும். இது பாருங்க, ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு ஒவ்வொரு அழகான ஒரு யூனிக்கா இருக்குது எல்லாமே. பாருங்க பாருங்க, நல்லா அழகா இருக்கு. இது பாருங்க, இது இந்த டேபிள்ல வைக்கிற மாதிரி ஒரு அழகான ஒரு இது. கப் எல்லாமே, டீ கப் எல்லாமே இருக்கு இதுல. வெளிநாடுகளுக்கு பயணம் போகக்கூடிய எல்லாருக்குமான லக்கேஜுகள், பேக்குகள் எல்லாமே இங்க இருக்குது. பாத்தீங்கன்னா தெரியும், இதெல்லாமே இருக்குது. இங்க பாருங்க, விலைகளும் மேல போட்டிருக்கணும். இந்த விலைகள்ல இருந்து இருபது வீதம் டிஸ்கவுண்ட் வரும் இன்றைக்கும் நாளைக்கும். பாருங்க, இதெல்லாமே இருக்குது. இங்க பாருங்க, ஒவ்வொரு ஒவ்வொரு சைஸ்ல இருக்குது. இது மட்டும் இல்ல, இங்க பாருங்க, அழகான இப்ப ரெகுலரா பாவிக்கக்கூடிய மாதிரியான பேக்குகள் எல்லாமே இருக்குங்க. ஒவ்வொரு கலர்ல இருக்குது. இங்க பாருங்க, அழகா இருக்கு. நீங்க இதுல படிக்கக்கூடிய ஆக்களும் கொண்டு போகக்கூடிய மாதிரியான பேக்குகள் இருக்குது. இங்கால பாடசாலைக்கு கொண்டு போகக்கூடிய மாதிரி பேக்குகளும் இருக்குது. லேப்புகள் வைக்கக்கூடிய மாதிரி பேக்குகளும் இருக்குது. எல்லாமே இருக்குது. ரபலிங் பேக்குகளும் இருக்குது. அது எல்லாம் பாத்தீங்கன்னா தெரியும். இங்க பாருங்க, ரவலிங் பேக்குகளும் இருக்குது. நல்லா இருக்கு. துணி பேக்குகள் மாதிரி. இங்க பாருங்க, இப்படி பேக்கும் இருக்கு. இது ஃபுல்லாவே இந்த மாதிரியான பேக், ஹேண்ட் பேக் அதுகெல்லாம் இருக்கு ஃபுல்லா. இங்க பாருங்க, ஆஹா ஆஹா, இங்க பாருங்க எவ்வளவு அழகா இருக்குன்னு. இது என்ன விலை? விலைய போட இல்லையே. இங்க பாருங்க, இப்படி நிறைய இருக்கு இதுல. ஆஹா, நல்லா அழகா இருக்கீங்க பாருங்க. குட்டி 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 குட்டியா பொம்மை குட்டியல்.
நான்கு இருபது வீதம் உங்களுக்கான அனைத்து பொருட்களையும் நீங்கள் கொள்வனவு செய்து கொள்ளக்கூடியதாக.
இங்க ஹேண்ட் பேக்கை தவிர இங்க பாத்தீங்க அப்படின்னா ஸ்லிப்பர்ஸும் இருக்குது நிறைய. இங்க பாருங்க, அழகழகான ஸ்லிப்பர்ஸ் இருக்குது, அழகான ஹேண்ட் பேக் எல்லாமே இருக்குது. அதோடு பாத்தீங்க அப்படின்னா காஸ்மெட்டிக் சாமான்களும் முன்னுக்கே, அதாவது மேல இல்லாம கீழேயே எல்லாமே வச்சிருக்கணும். ஒவ்வொரு ஒரு கம்பெனியோட பிராண்டோட இருக்குது பாருங்க. நிறைய அழகான மாடலான ஸ்லிப்பர்ஸ் எல்லாமே இங்க இருக்குது பாருங்க. எல்லாருக்குமே பிடிச்ச மாதிரியான ஸ்லிப்பர்ஸ் தான் இருக்குது. இங்க பாருங்க, ஷூ எல்லாமே நல்ல டிஃப்ரெண்டான ஷூ எல்லாமே இருக்குது.
இப்பதான் உங்க சேனல் நான் சர்ச் பண்ணி பார்த்தேன்.
இங்க பாருங்க, இந்த ஷூ எல்லாம் வித்தியாசமான இதுல இருக்குது. இங்க பாருங்க, இது அந்த நெட் மாதிரி வந்து அப்படி இதுலயும் இருக்குது. மேலே இருக்கிற ஷூவும் அதே மாதிரி தான் நெட் மாதிரி வந்து இங்க பாருங்க, பிளாக் கலர்ல. இது எல்லாமே கேர்ள்ஸுக்கானதான் இதுல இருக்குது. இது நல்லா இருக்கான்னு பாருங்க. முன்னுக்கே இதை கொழி விட்டுருக்காங்க பாருங்க. நல்லா இருக்கா? நல்லா இருக்கா? முன்னுக்கே தான் இங்க பாருங்க, நல்லா இருக்கு. கண்ணாடி ஐட்டங்களும் இதுல இருக்குது. போய்ஸ் எல்லாமே அதுல இருக்குது. பாய்ஸுக்கானதும் கேர்ள்ஸுக்கானதும் அதுல இருக்குது. இது எல்லாமே பாத்தீங்க அப்படின்னா ஃபுல்லா காஸ்மெட்டிக்கான பொருட்கள் தான் இருக்குது. இங்க பாருங்க, ஒவ்வொரு ஒரு பிராண்டுக்கானது பாருங்க, ஒவ்வொரு ஒரு கம்பெனிக்காரங்க எல்லாமே அதுக்காண்டி இருக்குன்னா இங்க பாருங்க. நிக்க இயலாதப்பா, அப்படி அவ்வளவு சனமா இருக்கு தெரியுமா? என்னதுக்கான சனம்? எல்லாமே பொருட்கள் வாங்கிட்டாங்க, எல்லாமே பில் போடுறதுக்கான சனம் தான் இவ்வளவு லைன்ல நிக்கிறாங்க. இங்க பாருங்க, ஃபுல்லா இருக்குது இது எல்லாமே. இங்க இருக்குது, அங்கால இருக்குது, போக இயலாது. இது எல்லாமே ஃபுல்லா அதுதான் இருக்குது. அங்காலையும் இருக்குது. இது எல்லாமே பெர்ஃப்யூம் எல்லாமே இருக்குது இதுல. இங்கால பாருங்க, இங்கால இந்த தோடு ஐட்டங்கள் அப்படியான விஷயங்கள் எல்லாமே நல்லா அழகா இருக்கு. நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. இதெல்லாம் இருக்குங்க. தோடு இன்னும் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்க நல்லா இருக்கு.
நோ லிமிட்ல இன்றைக்கும் நாளைக்கும், அதாவது மூன்றாம் திகதியும் நான்காம் திகதியும் இரண்டு நாட்களுமே இருபது வீதம் டிஸ்கவுண்ட் கொடுத்துட்டு இருக்கணும். கட்டாய நீங்களும் ரெண்டு நாளைக்குள்ள வந்து எடுத்துக்கொள்ளுங்க. நாங்க இப்ப செகண்ட் ஃப்ளோர்ல இருக்கிறோம். இங்க பாத்தீங்க அப்படின்னா பெண்களுக்கான ஆடைகள் தான் முழுவதுமே இருக்குது. இதுல கூட நிறைய பேர் நிறைஞ்சு வளைச்சிட்டு இருக்குன்னு உண்மையா அழகழகான நிறைய நிறைய புது புது கலெக்ஷன் எல்லாமே இங்க வந்திருக்குது. பார்க்கலாம். இங்கதான் நிறைய பேருன்னு பார்த்தா இந்த சேஞ்ச் பண்ணி பாக்குற இடத்துல கூட, ட்ரெஸ் மாத்துற இடத்துல கூட அவ்வளவு பேர் லைன்ல நிக்கணும். வாங்க இங்க பாருங்க, நானும் சேர்ந்து அப்படியே சுத்தி சுத்தி பார்க்கலாம் பார்க்க மாட்டேன். அப்படி இல்லை, நாங்க தான் சுத்தி பார்க்கணும். இதை சுத்தி பார்க்கவே ஒரு நாள் ஃபுல்லா தேவை போல. கேப் எல்லாமே இருக்கு இதுல. அபி இங்க பாத்தீங்கன்னா ஃபுல்லாவே ஒவ்வொரு ஒரு சைஸுக்கு ஏத்த மாதிரி சைஸுக்கு ஏத்த மாதிரி டெனிம் ஜீன்ஸ் எல்லாமே இருக்குது. டெனிம் ஜீன்ஸுக்கு ஏத்த மாதிரி டிஷர்ட்டுகள் கூட இங்கால எல்லா இடமுமே இருக்குது. நான் பக்கத்துல பக்கத்துல வச்சு வச்சு பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. ஒவ்வொரு சைஸுக்கு தனித்தனியா வச்சிருக்கிறாங்க. இது எல்லாமே ஃபுல்லா டெனிமுக்கானதுதான். இங்கால டிஷர்ட்டுகள் இருக்கு. டிஷர்ட்டுகள். இப்ப நாங்க தேர்ட் ஃப்ளோர்ல இருக்கிறோம். இங்க பாத்தீங்க அப்படின்னா சின்னாக்களுக்கான டாய்ஸ் எல்லாமே இருக்குது. அதோட உடுப்புகள் கூட இருக்குது. இங்க உண்மையா இவ்வளவு நேரமா எல்லா இடமுமே கீழே எல்லாமே போய் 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 உண்மையா அவ்வளவு டயர்ட் ஆயிட்டோம். வேண்டாம், அவ்வளவு சனம் இருந்தது. சரி லிஃப்ட்ல என்னாலும் வரும்னா லிஃப்ட்லயும் இடமே இல்லை, படியாலதான் ஏறி வந்தது. உண்மையா கொஞ்ச நேரம் களைப்பார்வம் வந்துட்டு இருந்துக்கிறோம். நல்லா இருக்கு இதுல இருக்க பாக்குறோம். எல்லாருமே அப்படி அப்படி எல்லாருமே வந்து வந்து இப்ப நான் நினைச்சேன் சனம் குறையுமாக்க மாட்டேன், குறையவே இல்லை, அவ்வளவு சனமா இருக்கு. இங்க சின்னாக்களுக்கான இந்த விளையாட்டு சாமான் எல்லாமே இருக்கு. இங்க பாருங்க, இப்ப சின்னாக்களுக்கு பிடிச்ச பிடிச்ச இடமா இது இருக்கணும்ன்றதால இங்கால இங்க பாருங்க, இந்த சின்னாக்கள் வந்து போட்டோ எல்லாம் எடுத்துட்டு இருக்காங்க. இங்க வேற இதுல சின்ன சின்ன நானு தண்ணி துப்பாக்கி மத்தது எல்லாமே இதுல இருக்கு. இங்க பாருங்க, இங்க பாருங்க சின்ன குட்டி காரெல்லாம் இருக்கு. இதுல டைனோசர் இருக்கு. அங்க டைனோசர் எல்லாமே இருக்கு. நல்லா இருக்கு. இங்க நிறைய பொம்மைகள் எல்லாமே வச்சிருக்காங்க. இங்க பாருங்க, இங்க பாருங்க எல்லாருமே குழந்தைகளை கூட்டிட்டு வந்திருக்காங்க. ரெண்டா இன்றைக்கு சனிக்கிழமை தானே, அப்ப எல்லாருமே கூட்டிட்டு வந்திருக்குன்னா எல்லாரும் பார்த்து பார்த்து தங்களுக்கு தேவையானதுகள் எல்லாமே எடுத்துட்டு இருக்கீங்க. பாருங்க, நல்ல நாவல் கலர்லயே இருக்குது. என்ன தண்ணி போத்தல் இருக்கு, ஷூ இருக்குது. தலைக்குள்ளே போகுது இல்ல இது. நல்லா இருக்கா? நல்லா இருக்கா? சின்னதா இருக்குது. சின்னாக்கள் தானே, அப்ப சின்னதா இருக்கு. அழகா இருக்குது. சின்னாக்களுக்கு நல்லா இருக்கு. நாங்க இப்ப தேர்ட் ஃப்ளோர்ல இருக்கிற மாதிரி உங்களுக்கு சொல்லியிருந்தாங்க. இங்க பாத்தீங்க அப்படின்னா முழுக்க முழுக்க சின்ன பிள்ளைகளுக்கான ஆடைகள்ல இருந்து அவங்களுக்கான விளையாட்டு பொருட்கள் எல்லாமே இங்க இருக்குது. இதுலயும் பாத்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு வீட்டுல போடக்கூடிய ஆடைகளும் சரி, வெளியில போடக்கூடிய ஆடைகளும் சரி, வேற ஃபங்க்ஷன்களுக்கு போடக்கூடிய மாதிரியான உடுப்புகள் கூட இங்க இருக்குது. முழுக்க முழுக்க சின்ன பிள்ளைகளுக்கானதான் இது இருக்குது. நான் நினைக்கிறேன் அடுத்ததா தான் மேலதான் ஆண்களுக்கான ஆடைகள் இருக்கும். அங்க போவோம், எப்படி இருக்கு அப்படின்றத பாப்போம். NOLIMIT ஓபன் பண்ணிருக்காங்க. எப்ப தெரியும் NOLIMIT ஓபன் பண்ண போறோம்னு?
நேற்று
எடுத்தானே தெரியும். எவ்விடம் இருக்கிறீங்க?
நான் கொக்குவில்
ஓகே இல்ல, சரி ஓகே. இங்க என்ன நினைச்சு கொண்டு வந்தீங்க? என்னென்ன இருக்குமெண்டு
கொழும்பு சைடில் பார்த்துருக்கேன்.
போயிருக்கிறீங்களா? அங்க
ஓ, அங்கே பார்த்துட்டு தான் வந்துட்டேன். அதே மாதிரி இருக்கு.
இருக்குது.
ம்
என்ன எடுத்த நீங்க? என்ன பாத்து நீங்களா நேரத்துக்கு?
அங்கே தொப்பி பாட்டா அதுதான்.
ம் ம் அதெல்லாம் எடுத்து நீங்க. உடுப்புகள் எல்லாம் எப்படி இருக்கு? புதுசு புதுசா இருக்குதா? நல்லதா இருக்கா?
ஓ, கொழும்புல இருக்கிறதெல்லாம் அப்படியே இருக்கு.
அப்படியே இருக்குது. விலைகள் எப்படி இருக்குது?
இதில் கொஞ்சம் கூட தான் இருக்கு.
ம்
மற்றபடி உடுப்புக்கு ஏற்ற
ஏத்ததுதான். ஓகே, விலை கூடவா தான் இருக்குது, ஆனா எல்லாமே ஏத்ததான். நல்ல புது புது கலெக்ஷன் எல்லாமே இருக்குது. ஓகே, இப்ப தைப்பொங்கல் எல்லாமே வரப்போகுது.
ம்
அப்ப என்ன செய்ய போறீங்க? உடுப்பு எடுப்பீங்களா? என்ன மாதிரி எடுக்கிறது?
ஓ, இங்கே வந்துருக்கு
யாரோட வந்து நீங்க?
ஃப்ரெண்ட்ஸோட
ஃப்ரெண்ட்ஸோட. எங்க ஒருத்தர் இல்லையே?
வந்தா எனக்கு
ஆஹ் அங்க இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் அங்க பாருங்க, காட்டுங்க. ஓடிட்டு. சரி, ஓகே, வடிவா பாருங்க.
ஓகே,
சரிதானே? அப்ப எல்லாருக்கும் சொல்லுவீங்களா நோ நோ லிமிட்டுக்கு வர சொல்லி?
எல்லாம் நோ லிமிட்டுக்கு வாங்க, அக்கௌண்ட் ஐடியா ஃபாலோ பண்ணுங்க.
எதுவும் கொடுத்ததுக்கு மேல போறேன். இது பாய்ஸுக்கான முழுக்க முழுக்க ஆண்களுக்கான ஆடைகள் மட்டும்தான் இருக்குது. இங்க பாத்தீங்க அப்படின்னா ஆண்களுக்கான சகல ஆடைகளும் இருக்குது. உள்ள ஆடைகளும் சரி, வெளியில போடக்கூடியதும் சரி, வேற ஸ்போர்ட்ஸுக்கு போடுறதும் சரி, எல்லாமே இருக்குது. இங்க சரத் எல்லாமே இருக்குது. சரத்துல இருந்து ஷர்ட்ல இருந்து உள் பெனியல்ல இருந்து சகலதுமே இங்க இருக்குது. ஸ்லிப்பர், ஷூ எல்லாமே இருக்குது. அவ்வளவு பேர் நிரம்பி வழிகிறாங்க தெரியுமா இங்க. ஏனண்டா இங்க இன்னைக்கு ஓபன் பண்ணிருக்கிறதால நிறைய கலெக்ஷன் இருக்கும் அப்படின்னதுக்காக இன்றைக்கு எல்லாருமே வந்திருக்கணும். அவ்வளவு அழகா இருக்கு. நிறைய பேர் வந்திருக்கணும். நல்ல பெரிய பிரம்மாண்டமான முறையில இருக்குது. நிறைய பேர் போய் வடிவா நின்று பார்க்கக்கூடிய அளவுக்கு பெரிய இடமும் ஒன்று இருக்குது இங்க. ஷூ எல்லாமே இருக்கு. நல்ல ஷூக்கள் இது பாருங்க, இங்கேயும் இருக்கு பாய்ஸுக்கான ஷூ. ஷூ அங்கால ஸ்லிப்பர்ஸ் எல்லாமே இருக்குது. பாய்ஸுக்கான டிராவலிங் பேக்கு எல்லாமே இருக்கு. இங்க பாருங்க, இங்கால எல்லாமே இந்த பாய்ஸோட செலெக்ஷன் இருக்கிற இடத்துலயே இங்கால அந்த ஸ்போர்ட்ஸுக்கான உடுப்புகள், அதாவது இந்த ஸ்விம்மிங்கானது இங்க பாருங்க, ஒவ்வொரு ஒவ்வொரு ஸ்போர்ட்ஸுக்கான உடுப்புகளும் இங்க இதுல இருக்குது. ஜிம்முக்கு போடக்கூடிய மாதிரியான உடுப்புகள், தொப்பிகள், இது ஸ்விம்மிங்குக்கான அந்த கண்ணாடிகள் எல்லாமே இருக்குங்க.
அவங்கள பேர் அங்கே.
பாருங்க, பாய்ஸுக்கான டிஷர்ட்டுகள், ஜீன்ஸுகள், ஷோர்ட்ஸுகள் எல்லாமே இருக்குங்க. பாய்ஸுக்கான ஷர்ட்டுகள் எல்லாமே இருக்கு. வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
என்னோட நிக்கிறவர் பாத்தீங்க அப்படின்னா நோ லிமிட்டரோட ஜெனரல் மேனேஜர் தான் இருக்கிறார். எப்படி இருக்குது யாழ்ப்பாணத்துல NOLIMIT ஓபன் பண்ணிருக்கிறீங்க, என்ன எக்ஸ்பெக்டோட இருக்கிறீங்க?
யாழ்ப்பாணம்ங்கிறது இலங்கையை பொறுத்த வரைக்கும் ஒரு முக்கியமான நகரம் மாற்றம் அடைஞ்சிட்டு வருது. சர்வதேச தொடர்புகள் உண்மையாக சொல்ல போனால் இப்போ கூடியிருக்கின்றது. யாழ்ப்பாண விமான நிலையத்தினூடான சர்வதேச போக்குவரத்துகள் அதிகரிச்சிருக்கின்றது. ஸோ இது இப்போ இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில் நோலிமிட்டை திறக்க வேண்டிய ஒரு சரியான சந்தர்ப்பமாக நாங்கள் இதை கருதுகின்றோம். அதே போல் யாழ்ப்பாண மக்கள் NOLIMIT மேலே மிகுந்த பாசமுடைய மக்கள். அவங்க எப்போது கொழும்புக்கு வரும்போதும் நோலிமிட்டை அவங்கள ஒரு ஷாப்பிங் டெஸ்டினேஷனாக கருத்தி கொண்டு வந்து ஷாப் பண்ணிட்டு போகக்கூடிய ஆட்கள். எங்களுடைய NOLIMIT சர்க்கிள் லோயல்ட்டி கஸ்டமர் பேஸில் யாழ்ப்பாணம் ஒரு முக்கியமான ஒரு இடத்தை பிடிச்சிருக்குது. ஸோ அந்த வகையில் தான் நாங்கள் இப்படி ஒரு முடிவு ஒன்று எடுத்து இந்த வர்த்தகத்தை நாங்கள் வியாபார நிலையத்தை இங்கே ஓப்பன் பண்ணிக்கோம். இதை ஓப்பன் பண்ணதுக்கான இன்னொரு நோக்கம் யாழ் மக்களுக்கு ஒரு உலகத்தரம் வாய்ந்த அனுபவத்தை நாங்கள் ஒரு ஷாப்பிங் எக்ஸ்பீரியன்ஸை நாங்கள் கொடுக்கணுங்கிறதும் ஒரு முக்கியமான நோக்கம். அதே தரத்தோடு எங்களுடைய இலங்கையில் எல்லா பாகத்திலையும் இருக்கக்கூடிய காய்ச்சறைகளில் அமைந்திருக்கக்கூடிய எல்லா வகையான பொருட்களும் இங்கே உங்களுக்கு பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஸோ அப்படியான ஒரு காய்ச்சறையாக தான் நாங்கள் இதை உங்களுக்கு ஓப்பன் பண்ணிக்கிறோம்.
ஓகே, இப்ப இன்றைய தினம் தானே ஓபன் பண்ணிருக்கிறீங்க, மக்களுக்கு என்ன மாதிரியான டிஸ்கவுண்ட் நீங்க கொடுக்குறீங்க?
ஆமாம்,
அதற்கு
நாங்கள் இன்றைய நாளும் நாளைய நாளும் மக்களுக்கு அனைத்து பொருட்களுக்கும் எந்த விதமான நிபந்தனைகளும் இல்லாமல் இருபது வீதம் விலை கழிவை வழங்கியிருக்கின்றோம். அதே போல் அடுத்து வரக்கூடிய நாட்களில் தெரிவு செய்யப்பட்ட வங்கிகள கிரெடிட் கார்ட்ஸ் மற்றும் டெபிட் கார்ட்ஸ்களுக்கு நாங்கள் இருபத்தைந்து வீதம் வரையான விலைக்கழிவுகளை வழங்குறதுக்கு காத்திருக்கின்றோம். அது தொடர்பான உத்தியோகபூர்வமான தகவல்கள் இன்று இரவு வேளையில் எங்களுடைய சமூக தலை தளங்களின் ஊடாக வெளியிடப்படும்.
ஓகே, இனி வரக்கூடிய நாட்கள் பாத்தீங்க அப்படின்னா பண்டிகை நாட்களா இருக்கும், தைப்பொங்கல் வரும், இப்படி வரும்.
ஆமாம்,
அப்ப அதுகளுக்கு இன்னும் ஆஃபர் கொடுப்பீங்களா இதை விட எப்படி அது?
இல்லை அதே அதே நாங்கள் டார்கெட் பண்ணித்தான் என்ன செஞ்சிருக்கோம்னா எங்களோட அந்த விலைக்கழிவுகளை நாங்கள் ஷெட்யூல் பண்ணிக்கோம். தைப்பொங்கலை பொறுத்த வரைக்கும் இன்னொரு பத்து நாளில் தைப்பொங்கல் யாழ் மக்கள் கொண்டாடக்கூடிய ஒரு பொங்கலாக இருக்கும். ஸோ அதில் ஒரு ஏர்லியாகவே, அதாவது ஏர்லியாக நாங்கள் இந்த விலைக்கழிவுகளை கொடுக்கறதுக்கான தான் நாங்கள் இதை செஞ்சிருக்கோம். அதே போல் எங்களுடைய அடுத்த அனைத்து ஷோரூம்களில் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான விலைக்கழிவுகளும் நாங்கள் இங்கேயும் என்ன செய்வோம், அப்ளை பண்ணி கொடுப்போம்.
ஓகே, எப்ப திறந்திருக்கும், என்னென்ன நேரம் திறந்திருக்கும்?
எங்களுடைய காட்சியறைகளை பொறுத்த வரைக்கும் இலங்கையின் அனைத்து காட்சியறைகளைப் போலவே வருடம் முழுவதும் திறந்திருக்கும். அதே போல காலையில் ஒன்பது மணியிலிருந்து இரவு எட்டு முப்பது வரைக்குமான நேரத்தில் அனைத்து நாட்களும் திறந்திருக்கும்.
ஓகே, நன்றி. உங்களுடைய சேவைகள் எல்லாருக்கும் கிடைக்கணும்.
Thank you.
நன்றி.
Thank you.
Membership card கூட இங்க இருக்குது. அப்ப நீங்க கவலைப்படாம நிறைய பொருட்களை நீங்க அள்ளி எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். உங்களுடைய பொருட்கள் உங்களுடைய விலைக்கு ஏத்த மாதிரி நீங்க பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு. நீங்க பாருங்க, இது கவுண்டர், இது எவ்வளவு கவுண்டர் இருக்கு இதுல பாருங்க. இது எல்லாமே நிரம்பி வழியுதுங்க. எவ்வளவு பேர் லைன்ல நிக்கிறாங்க. இதுல கவுண்டர்ல இடம் இல்ல, லைன்ல நின்று இதுல இருந்திருக்காங்க எல்லாரும்.
காட்சி அறைக்கு வருகை அனைத்து வாடிக்கையாளர்களும் வாடிக்கையாளர்களுக்கும் நமது NOLIMIT குழுமம் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். உங்களுக்கு தேவையான homeware, accessories, watches, handbag, shoes அனைத்தையும் கிரவுண்ட் ஃப்ளோரில் தாங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். பெண்களுக்கு தேவையான சாரி, சல்வார், குர்த்தி, சல்வார் மெட்டீரியல்ஸ் அனைத்தையுமே முதலாம் மாடியில் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, இன்று உங்களுக்கு மேலும்.
டான்ஸ் ஆடி NOLIMIT இன்றைக்கு பாத்தீங்க அப்படின்னா மூன்றாம் தேதி பத்தரைக்கு ஓபன் பண்ணியிருந்தவங்க. உண்மையா நாங்க பத்தரைக்கு வந்திருந்தாங்க. இப்ப சரியா பாத்தீங்கன்னா ஒன்று இருபது ஆயிடுச்சு. இவ்வளவு நேரம் நாங்க கீழே கொஞ்ச நேரம் மேல அதுக்கு மேல இப்படி சுத்தி சுத்தி சுத்தியே நேரம் இவ்வளவு நேரம் ஆயிட்டது. உண்மையா இவ்வளவு நேரம் சுத்தி பார்த்ததுல பாத்தீங்க அப்படின்னா ஒவ்வொன்றுக்கும் தனித்தனியான ஒரு இடங்கள் ஒதுக்கி வச்சிருக்கணும். அதாவது பெண்களுக்கண்டு தனியே, ஆண்களுக்கண்டு தனியே, சின்ன பிள்ளைகளுக்கண்டு தனியே, அவங்களுக்கு விளையாட்டு உபகரணங்களுக்கண்டது தனியே, வீட்டு அலங்கார பொருட்களுக்கண்டு தனியே, காஸ்மெட்டிக் பொருட்களுக்கண்டு தனியே, அது மட்டும் இல்லாம வீட்டு சமையலறைக்கு தேவையான பொருட்கள் தனியே, பாடசாலை பேக்குகள் சரி, டிராவலிங் பேக்குகள் சரி, எல்லாமே தனித்தனி தனித்தனியா, அதாவது தளபாடங்கள், இந்த நான் இருக்கக்கூடிய இந்த கதிரை இந்த செட் எல்லாமே தனித்தனி தனித்தனியா ஒவ்வொன்றுமே அவ்வளவு அழகான நிறைய கலெக்ஷன்ஸ் எல்லாமே இங்க இருக்குது. நீங்க எல்லாமே பார்க்கலாம். என்னன்னா இங்க நீங்க வந்தீங்கன்னா காலையில வந்தீங்கன்னா உங்களுக்கு பிரயோசனமா இருக்கும். என்னடா நிறைய நேரம் ஆகும். அப்ப நீங்க பார்த்து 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 எடுத்துக்கொண்டு போகக்கூடிய நல்ல வாய்ப்பா இருக்கும். அதுக்குமே இன்றைய தினம், அதாவது மூன்றாம் திகதியும் நான்காம் திகதியும் உங்களுக்கு ஓப்பனிங்காக இருபது வீதம் டிஸ்கவுண்ட் ஆகணும். அது மட்டும் இல்ல, இனி வரக்கூடிய நாட்கள், அதாவது பொங்கலுக்கு எல்லாமே இன்னுமே நிறைய டிஸ்கவுண்ட் ஆறது காத்து கொண்டிருக்கணும். அதோடு சேர்த்து இங்க நீங்க நிறைய பேர் யோசிக்கிற என்னன்னா, ஆரியகுளம் சந்தியில இருக்குதுன்றதால பார்க்கிங்களுக்கு இடம் இருக்காது, என்ன செய்யறது அப்படின்னு சொல்லி இல்ல, அப்படி எதுவுமே இல்லை. இங்க அவங்களுக்கு பார்க்கிங்குக்கு கீழேயே இருக்குது. அது மட்டும் அது காணாதுன்னு யோசிக்கிறார்களுக்கு அது எங்களோட நோ லிமிட்டுக்கு முன்னுக்கே பார்க்கிங் வசதியும் இன்னும் செய்து தந்திருக்கணும். அப்ப பார்க்கிங்குக்கு யாருமே கவலைப்பட தேவையில்லை. அதோட கிரெடிட் கார்டு இருக்குது, அதுக்கான டிஸ்கவுண்டும் இருக்குது. சில சில பேங்க் கார்டுகளுக்கும் டிஸ்கவுண்டுகள் இருக்குது. அது மட்டும் இல்லாம
செலுத்தும் வாடிக்கையாளர்கள் மூன்று முதல் ஏழு வரையான கவுண்டர்களை பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
இன்றைய தினம் மிக பிரமாண்டமான முறையில NOLIMIT யாழ்ப்பாணத்துல தங்களுடைய கிளையை திறந்து வச்சிருக்கிறாங்க. மிக பிரமாண்டமான முறையில எல்லா மக்களுமே வந்து தங்களுக்கு தேவையான ஆடைகளும் சரி எல்லா பொருட்களுமே இங்க வாங்கி கொண்டிருக்கிறார்கள். எல்லா விஷயங்களுமே என்னென்ன மாதிரியான விலைக்கழிவுகள்ல போகுது, எவ்வளவு காலத்துக்கு போகும், என்னென்ன பொருட்கள் இங்க இருக்குது, என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்கு அப்படின்றத எல்லாமே காத்துருந்தாங்க. இந்த காணொலி எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. நீங்களும் இந்த ஆஃபர் எல்லாமே பெற்றுக்கொள்றதுக்கு நோ லிமிட்டுக்கு வாங்க. மற்றும் ஒரு அழகான காணொலி மூலம் உங்களை சந்திக்கலாம். அது வரைக்கும் உங்களிடம் இந்த விடைபெற்று செல்லும் நான் உங்கள் வைஷ்ணவி.